காரிமங்கலத்தில் இலவச சைக்கிள்கள் வழங்கும் நிகழ்ச்சி கேபி அன்பழகன் எம்எல்ஏ வழங்கினார். நவம்பர் 25 தர்மபுரி மாவட்டம் காரிமங்கலம் அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தமிழக அரசின் விலையில்லா சைக்கிள் வழங்கும் நிகழ்ச்சி நடந்தது. பிடிஏ பொருளாளர் செந்தில்குமார், முன்னாள் சேர்மன் மாணிக்கம், கூட்டுறவு ஒன்றிய முன்னாள் தலைவர் பொன்னுவேல், கூட்டுறவு சர்க்கரை ஆலை முன்னாள் இயக்குநர் ரவிசங்கர், நகர செயலாளர் காந்தி, அவைத்தலைவர் உதயசங்கர், வக்கீல் பாரதி உட்பட பலர் முன்னிலை வகித்தனர். பள்ளி பிடிஏ தலைவர் முன்னாள் அமைச்சர் கேபி அன்பழகன் எம்எல்ஏ நிகழ்ச்சிக்கு தலைமை வகித்து மாணவிகளுக்கு விலையில்லா சைக்கிள்களை வழங்கி பேசினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் பஞ்சாயத்து தலைவர்கள் பழனி, மாது, கூட்டுறவு சங்க முன்னாள் தலைவர் சந்திரன், அண்ணா தொழிற்சங்க மண்டல செயலாளர் சிவம், நிர்வாகிகள் வக்கீல் பெரியசாமி, கவுன்சிலர் கீதா முத்துசெல்வம், சாந்தகுமார், சுதா, விஸ்வநாதன், கௌதம் பாலு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.